கார்த்திகை தீப திருவிழாவிற்காக பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகம் முழுவதும் கொரோனா தாக்குதல் பரவுவதை கட்டுப்படுத்தும் விதமாக அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். அதன்படி திருவிழாக்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்துவதை முன்னெச்சரிக்கையாக தடை செய்துள்ளது. வருகின்ற இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்லவும் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்யவும் பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனவே தீப திருவிழா நாள் என்று வெளியூர்களிலிருந்து குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து பக்தர்கள் பொதுமக்கள் திருவண்ணாமலை நகருக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தால் தீப திருவிழா காலங்களில் கூட்டம் சேர்வது மற்றும் சுவாமி தரிசனம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதியில் வசிக்கும் பக்தர்கள் பொதுமக்கள் தீப திருவிழாவை காண திருவண்ணாமலை நகருக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி ஜியா உல் ஹக் அறிக்கை விடுத்துள்ளார்.